ஜனமெல்லாம் வீட்டுக்காரங்க தெரியும் இந்த ஏரியா.
சீ சண்டைக்கு முந்தினாலும் பந்திக்கு முந்தோணுமா?
என்ன பந்திக்கு முன்றோம்.
ஜெயராம் உங்களுக்கு
நம்பர் சரியில்லை.
ஜெயராம் அண்ணா ஒரே கலகலப்பு ஆக்களை கண்டோடனே நீங்க சொன்னது சரிதான். அனைவருக்கும் வணக்கம். நான் வில்சன்.
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க ஜெயராம் நினைக்கிறோம்.
இன்றைக்கு வந்து சமையல் கோயிலில் நிற்கிறோம்.
புது உடுப்புகளோட என்ன இது பழைய உடுப்பு தான்,
ஒரு உடுப்பு இது நான் வந்து 3 நாளாக வச்சிருக்கேன் டிஷர்ட்.
துவைக்காம துவைச்சீங்க.
இல்லை பிரச்சனை கல்யாண விட இல்லை,
கல்யாணம் பண்ண வேண்டியது துவைச்சு இல்லாட்டி துவைக்காம தான் போகிறது தானே. அது பழகிட்டேனே பழக்கத்தில் வந்துட்டு.
அது பழக்கத்தை
அப்போ வந்துட்டு இன்றைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நிற்கிறோம்னா காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் நேற்று
நேற்று வீடியோவில் அறிமுகப்படுத்தினாங்களே.
வந்து சொல்லியிருப்போம் கல்யாணம் நாளை பிரமாண்டம் நடக்க போகுதுன்னு சொல்லி. அதில் வந்துட்டு முக்கிய விருந்தினராக வந்து தர்சியனை வந்துட்டு கூப்பிட்டுருக்கோம்.
ஆனால் சனத்தை காணையில்
என்ன அவரை வந்து சிறப்பு விருந்தினராக வந்துட்டு பயிர் செஞ்சு சிரிக்கக்கூடாது காய் கேட்க சரியோ.
சிறப்பு விருந்தினராக
அப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு கல்யாணம் மட்டும் ஒரு வீடியோ எடுப்போம்னாக்கா tamil காய்ச்சி வந்துருக்கோம். அவன் அனுமதியோடு இவர் தான் எக்காரணம் மட்டும் நாங்கள் வீடியோவில் என்ன போட்டாலும் என்ன செஞ்சாலும் இவர் தான் காரணம்.
அதான் இவரான கேரணம் மட்டும் பூசுங்க.
எங்களோட தொடர்பு கொள்ளாங்க. தர்சியனுக்கு வந்துட்டு கால் பண்ணுங்க. கால் பண்ணி தம்பி அந்த வீடியோ போடுறீங்கன்னு கேளுங்க. என்ன அப்படித்தானே
நாங்கள் செய்யணும்னு சொன்னால் நம்பரும் அதில் இதை கொடுத்து ஆட் பண்ணி விடுவோம்.
ஆட் பண்ணி விடுறோம். என்ன தர்சியன் நம்பர் இதுக்கு வந்து பேசுகிறேன்டா பேசினா நாங்கள் சொல்லுவார் தன்மையா நாங்கள் அழைப்போம் வீடியோ அழைக்கிறேன்.
சரி இப்போ வாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இப்போ வந்துட்டு தாலி கட்டுற டைம் ஆச்சுது. மண்டபத்துக்கு தான் வந்துட்டு கட்ட போயோம். என்ன அதைத்தான் வந்துட்டு ஒரு வீடியோ நார்மலாக ஒரு வீடியோ காட்டி அப்படி வந்துட்டு பொம்பளை பக்கம் போனது
எல்லாரும் பக்கம் போகணும், சைட்டாக நிற்கணும் போல.
சைட் அப்படி சாப்பிடணும்.
சரி இப்போ வாங்க,
அப்போ வந்து அப்படியே அதே மாதிரிலாம் செய்து ஒரு வீடியோ எடுப்போம் tamil இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். வாங்க தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதோட
அதில் பெல் பண்ணக்கூடிய நிமிஷம் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நாங்கள் காலை கழுவுவோம்.
இப்போ வாங்க காலை கழுவு
வாங்க வாங்க.
திருப்ப காட்டுவாங்க.
இது இதுக்கு மறுபடியும் போல இது என்ன மாடா இது?
இது சஸ்டோய்.
ஃபர்ஸ்ட் மா வந்துட்டா மச்சிக்கலாம் கொஞ்சம் சத்தா இருக்குமுண்ணே.
வீட்டில் குளிக்கிற.
இப்படிதான் காலை கழுவுறேனே. இங்கே இப்படி தண்ணி எடுத்துட்டு இப்படி தான் கழுவுறேன். ஏன்னா கழுவி கழுவுங்க.
சரி கழுவிட்டு நான் கழுவி.
சரிங்க வாங்க போகும்.
வா
அப்போ சரி பேரும் கையில் ஒன்று வருது.
காலைல விடுறேன்.
சரி பொருளை காட்டுறீங்களே. என்ன கேமரா மேன் இப்படி கேமரா மேன் நாங்கள் எடுக்க வாப்பா வாங்க.
சரி வா, நீங்கள் கழுவுங்க காலை.
ஏன் அவரோட கொஞ்சம் கதைங்க ஐயா. ஏன்னா அவனை போய் கதைங்க ஐயா அவன் அவரோட.
வா.
இங்கே பாருங்க ரசியன், இங்கே பாருங்க.
இங்கே எங்க வந்தீங்க? ஃபங்க்ஷனு கோயிலுக்கு வந்த நீங்க அப்ப கல்யாண வீட்டுக்கு இல்ல?
உங்க கல்யாணம் அன்னைக்கு
மாப்பிள்ளை இவர், ஆனா பொம்பளை இல்லை.
செருப்பு கலட்டுறது, செருப்பு கலட்டு. சரி, ஓகேவா. வந்துட்டு இவ்வளவு பேர் இருந்தா வந்துட்டு கல்யாணம் போக போறோம்.
கல்யாணத்துக்கு வந்தாக்கள் எவ்வளவு பேர் நாங்கள்.
வணக்கம். வணக்கம் ஐதாங்க. வணக்கம். நீங்களே யார்? பொம்பளை சைடு இல்லை, மாப்பிள்ளை சைடு இல்லை, ஆம்பளை சைடு.
நாங்கள் ஆம்பளை சைடு.
நீங்களே யாரு? ஆம்பளை சைடு.
நான் பொம்பளைக்கு மாமா.
என்னது பொம்பளைக்கு மாமா? நீங்களே யார் பெண்?
நான் வந்து மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை சைடு. நாங்களும் மாப்பிள்ளை சைடு தான்.
வா.
சரி வாங்க. அப்ப இது வந்துட்டு சன்னதி கோயில் தானே? இது எங்களை பாக்குறாங்க, எவ்வளவு பார்த்து நீங்க
கிட்ட வா.
கல்யாணம் குறை வந்தபடியால மேல வருத்தம். ஆக்கள் இல்லையே, ஆக்கள் இல்லையே. இங்கே கண்டு கூப்பிட்டே போகணும். வாங்க கேமராமேன், எங்களை பார்க்காம அந்த கேமரா எங்களை முகம் நிறைய தெரியும். நான் பாக்குறேன். ஓகே, நாங்க உள்ள போயிட்டு பார்ப்போம். ஐயா பொட்டு வைக்கிற இடங்கடா கேமரா பார்ப்போம்.
வீட்டில் ஒரு சின்ன பொட்டை புரியணும்.
எங்களுக்கு வச்சு எனக்கு வச்சு சின்ன
எனக்கு தான் வைக்கணும். இதை மூணு படி வைக்கேன்.
குழந்தை பிள்ளைக்கு அந்த பெரிய போட்டு வைக்கிற மாதிரி
வேணாம். சரி, சின்ன
தசி சின்ன வைங்களா?
போடா.
இரு போட்டு வைக்கிறேன்.
அவன் போட்டுருக்கா வீடியோ தேவை. நல்லா இருக்கு.
நிஜமா கிடைக்கிறா. சரி, இப்ப நாங்கள் போய் மாப்பிள்ளை பொண்ணு நிக்கிறாங்க பாப்போம்.
ஓ ரைட், வா.
ஏதான் பண்ண வேற தெரியுமே.
ஓ சொல்லுங்க பாரு. இவரை தான் தெரியும்.
மறுபடியும் எங்கிட்டே வாங்கி மாட்டு
ஏன் மாதிரி நிக்கீங்க?
மாதிரியா பொழுதுபோக்கானு நீங்க வந்தீங்க.
சரியா, இன்றைக்கு யார் வேற சொன்னமே கிடக்கு.
இந்த கல்யாண வீடு சொன்னா
அப்ப அது உறுதி.
ம்
ஓகே, வா உள்ளே பாப்போம். ஜாலியாக போனாங்களா மாற்றி காட்டு வந்தாங்க.
ஓ அங்கால இதுல உங்களோட முகம் கருப்பா கிடக்கு.
எங்களையும் கட்ட விடுவாங்க.
அப்படி போடா அப்படி
அங்கால போவோம். ஏன்னா அங்கெல்லாம் கிழிக்கிறேன் முகம்.
ஆ
ஓ அங்கால போவோம். வாங்க, சுழடி சுழடி வீடியோல அடிக்கணும். வாங்க வாங்க.
எப்படிங்க
இங்கே இப்படித்தான் பொம்பளை மாப்பிள்ளை வேற எடுக்கணும்.
அங்கே
ஆ
ஆனா மாப்பிள்ளை தான் பொம்பளை இல்லை.
சரி, அப்ப நேற்று என்னமே இப்போ வீட்டில் பார்த்து
அவங்க என்ன என்ன கனவெல்லாம் பிடிக்கிற இந்த ஏரியா படம் பிடிக்கிறாங்க.
இது லுக்கு சத்தமா இருக்கு. என்ன வேட்டி எடுக்கிறதா
என்னண்டு?
கனவெல்லாம் பிடிக்கிற இந்த ஏரியா என்ன
சீ என்னதுக்கா உங்களோட வடிவில்?
அவ்வளோ இந்த
ஆனா நல்லா நெஞ்சு வேட்டியை பாருங்க. ஆமா நெஞ்சு ஒரு அந்த லுக் ஒன்று எடுப்பு ஜீராம கண்ணாடி நான் போட்டு பார்க்கறேன்.
கண்ணாடி
எத்தனை மணி தாலி கட்டுறது?
தாலி வந்து 11ல இருந்து 3 மணிக்குள்ள கட்டும்.
11ல இருந்து 3 மணிக்குள்ள கட்டணும்.
நாங்க வெள்ளனையா கட்ட போறோம்.
எத்தனை மணி
நாங்க ரெண்டு பேரும் தான் போறோம்.
அப்படியே பாம்பா.
உள்ள போ.
கொஞ்சம் தண்ணி
இல்ல மற.
முன்னுக்கு வேற கூட ஒருத்தர் அப்படியே தள்ளி விடுங்க. ரெண்டு ஐயா கொஞ்சம் லைட்டை ஒரே லைட்டா பிடிக்கணும். ஒரே இடத்த பிடிச்சா தான் பவர்.
அண்ணா வழி விட்டா தான் ஐயா வந்து போகணும்.
ஆமா, அந்த மெட்டியா கையில வச்சிருக்கலோ குடும்ப மெட்டிய.
என்ன மாப்பிள்ளை உங்களுக்கு தேங்காய் உடைக்கணும்?
ஓகே, இப்போ வந்துட்டு தாலி காட்டி அஜனே.
இப்ப சாப்பிட்ற அப்புறம் மடத்து
இப்போ வந்துட்டு சாப்பிட்றாக்காக போய் கொண்டிருக்கோம். பாக்குறாங்க என்னடா புதுசா இருக்க யோசிக்க போய் வீடியோ பார்த்துட்டு அவங்க ஆட கையில காட்டு ஆடுங்க.
மண்டபத்துக்கு சித்தம் கிடக்குற யோசிக்க போயிட்டேன்.
இப்போ வந்துட்டு சாப்பாடுக்கு இப்போ வந்து சொல்றது என்ன, சண்டைக்கு பிந்தினாலும் பந்திக்கு முந்தோணுமா, பந்திக்கு முந்தினாக போய் கொண்டிருக்கோம்.
பந்திக்கு முன்றோம். எங்க தலை மட்டும் தான் தெரியும் சார்.
ஓகே, நாங்கள் வந்து சாப்பாடுல போய் சாப்பிட பார்ப்போமா?
சரி கட் பண்ணுங்க சாப்பிடுங்க.
சரி, ஜெயராமண்ணா நல்ல வேலையா? ஓகே, ஜெயராமண்ணா வந்து பரிமாறி கொண்டிருக்காரு. ஜெயராம் உங்களுக்கு
என்னடா காய்க்கிற? சாப்பிட்டாதான் தெரியும். அடிக்க வந்துட்டான். ஏய், வெள்ளனியா தெரியல வேண்டும். என்னது? நிறைய ஆக்கள் கூட நின்னா வீடா கிடக்கு நானு.
டேய் பாயாசம் கொடுத்தா எடே எடே உப்பு ஒழுங்கா இல்ல.
சாப்பிட்றீங்களே
ஓ நான் சாப்பிடணும் ஐயா.
சசி, சாப்பிட்றீங்களே? நல்லா கிடக்க.
தயிர் எப்படி இருக்கு? உப்பு கேக்குது, உப்பு கேக்கு.
என்னவோ தயிர் உப்பு கேட்குதே, கொஞ்சம் சீனி போனதான் பண்ணும்.
நீ சீனிக்கு வீட்டை போய் கொண்டு தள்ள முடிஞ்சிடும்.
சாப்பாடு என்ன சாப்பாடு? பருப்பு, வெங்காயம்,
பருப்பு வடை, வெங்காயம், அடுத்தது கத்தரிக்காய் ஓடாக்கு.
உருளைக்கிழங்கு, மற்ற கத்திரிக்காய்.
இது என்னன்னு தெரியல எனக்கு துப்புரவா.
இது அண்ணா எப்படி சாப்பாடு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓ சும்மா சொல்ல கண்டபடியா.
வீடா இருந்தா நம்ம
அப்ப ஐஸ்கிரீம் கடையில போனாங்க.
ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல்.
சம்பாரி சரியில்லை.
என்னண்டு
குத்தடிச்சதுங்களா? குத்தடிச்சதுங்களா? சம்பா சரி
இங்க அவன் குத்தேசா சாப்பிட்றான் பாருங்க.
சரியா மாத்தோ அல்ல குத்தடி தான் சரி.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டு ரொம்ப நேரம் பண்ண ஃபைனலாக வந்துட்டு சாப்பாடு எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு தானே. எப்படி நல்லா இருக்கு சாப்பாடு?
வேற லெவல்.
சரியான வேலையா இருந்துக்காரு போல, முகத்துல தெரியுது வாட்டம்.
பாரு.
விடிய 5 மணிக்கு போனீங்க.
என்னத்துக்காண்டி
அங்கே ஒரே வேலை, அது விடிய 4 மணிக்கு வந்தது.
4 மணிக்கு அதான் கண்ணெல்லாம் ஒண்ணுக்க போட்டு தானே.
அப்புறம் கண்ணெல்லாம் உள்ளூர் போய் பின்னரும் பேரும் தண்ணி அடிக்காது.
என்னமாப்பா வெளியா நேரம்
அதுக்கு வந்து அவட
உங்களை விடுறான் இல்லையா?
ஏறாம நம்மளுக்கு ஒரே கலகலப்பு ஆக்களை கண்டோடனே. இதை நீங்க சொன்னது சரிதான் நேற்று.
கண்டிப்பா நான் அதான் உங்க அவட நானும் உங்களோட இன்றைக்கு உனக்கு
நான் தான் பாத்தீங்களா லட்டெல்லாம் குடிச்சு பூந்து லட்டெல்லாம் கொடுத்தேன்.
ஆள் கொடுத்து கொடுத்து நான்
நான் கொடுத்தேன்.
ஆ கொடுத்தா கொடுத்து விட்டா அது சரி.
பார்க்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி தெரியாது, பொம்பளை பிள்ளை எல்லாம் வேற ஒரே கொண்டாதான்
என்ன என்ன ஒரு கலகலப்பு நான் கதை கேட்கிறேன்.
நான் யாரோட காய்ச்சி கண்டிருக்கீல? இல்ல நான் காய்ச்சி கண்டிருக்கல.
கதைக்கல, சிரிப்பு மட்டும்தான்.
ஏன் கதை கிளம்பி அப்படி பக்கத்துல இருந்தா தொழில நான் பார்த்தேன்னா
உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு பெம்பலா வந்துட்டு வீடியோ எடுத்தாங்க. அதே மாதிரி கோயில வந்து தாலி கட்டுறதுல இதெல்லாம் ஆள் சொல்லி தான் எடுத்தாங்க. யாரும் ஒரு முறைப்பாடுன்னா அவரோட கதைக்கும்
சரி, அதெல்லாம் ஒரு முறைப்பாடு பண்ணி இப்போ பொம்பளை போவோம் மறுபடியும்.
ஓ
பொம்பளை ஒரு நாள் வீடியோ முடிச்சு போனோம்டா அங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், கொஞ்சம் நிம்மதியா கொஞ்சம் வர்றாக்கள் தனியாக கொண்டு
ஆ ஓகே. அப்போ
அனவை கொண்டா இருக்க போறார்.
அப்போ இப்போ அங்கிட்ட வீடியோ செய்யலாம், கஷ்டம்.
அங்கத வீடியோ
அங்க போய் என்ன செய்யணும்?
அங்கே தான் சும்மா பாட்டு கேட்டு ரெண்டு பிள்ளைகளை பாட்டு கேட்டு
பார்த்து என்ன
ஆசை தானே.
பாட்டு போடுறான். என்ன
ஓகே, இப்போ நாங்கள் இதை முடிப்போம்.
என்ன பஸ் போகுமா?
எங்க இடத்த வந்து முடிச்சிட்டு மற்ற இடத்துக்கு போவோம். ஓகே, இவ்வளவு தான் வந்து இந்த வீடியோ வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நார்மலாக வந்து இருந்தால் ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
மன்னிக்கவும்.
கண்டிப்பா
என்ன சாப்பாடு எல்லாமே வந்துட்டு வேற லெவலில் இருந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக சாப்பிட்டுனாங்களே. என்ன 7 மணி நேரத்துல சாப்பிட்டு நீங்கள் ஒரு தான் நீங்கள் ரெண்டு
நான்.
அது சொல்லிடலாம், சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு சோடா எல்லாம் மழையா குடிச்சிருவேன்.
ரெண்டு மூணு சாப்பிடுவோம்.
அவ்வளோ இருக்கட்டும். ஓகே, இதோட வந்து நான் முடித்துக்கொள்ளும். சேனல்கார பேசுகிறேன் பெரியவங்க சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அங்கேயும் ஏதாச்சும் ஆட் பண்ண ஹெல்ப் பண்ண சொன்னால் டேக் ஆட் பண்ணி வரும். ஓகே, இதோட முடித்துக் கொள்வோம். பாய்.
பாய்.